மத்தேயு 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். அநேகர் வந்து அநேகரை வஞ்சிப்பார்கள். இது உலகத்தினுடைய முடிவுக்கு, Jesus வினுடைய இரண்டாவது வருகைக்கு சொல்லப்பட்ட அடையாளங்களில் ஒன்று. வஞ்சிப்பது என்பது காலாகாலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய பேரை சொல்லி வஞ்சிக்கிறது, அது காலாகாலமாய் நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்போ அது எப்படி அடையாளமாகும்? பலர் ஆண்டவருடைய பேரை சொல்லி ஏமாத்துவாங்க, பலர் ஏமாறுவார்கள். அதுதான் அடையாளம். அந்த அளவு அதிகரிக்கும். 11ஆம் வசனம் சொல்கிறது, அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். நானே கிறிஸ்துன்னு சொல்றவங்க அந்தி கிறிஸ்து. கள்ள தீர்க்கதரிசிகள், அவர்கள் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள், அநேகரை வஞ்சிப்பார்கள். இந்த அநேகர் என்கிற வார்த்தையை நீங்க கவனிக்க உங்களை நான் கேட்கிறேன். அதே போல 24ஆம் வசனம், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இந்த கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் பலர் எழும்புவார்கள், பலரை வஞ்சிப்பார்கள். எப்படி வஞ்சிப்பார்கள் என்றால் பெரிய அடையாளங்களை அற்புதங்களை செய்வார்கள். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், கள்ள கிறிஸ்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், நான் தான் அவதாரம், நான் தான் கடவுளுடைய அம்சம் என்று சொல்லக்கூடியவர்கள், அல்லது நான் ஒரு ஆன்மீக குரு என்று சொல்லக்கூடியவர்கள், வேதத்துக்கு முரணான காரியங்களை சொல்பவர்கள், செய்பவர்கள், அவர்கள் ரெண்டு விஷயம் அவர்களுக்குள்ள எப்போதும் காணப்படும். ஒன்று, அவர்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல ஜனங்களை ஈர்ப்பார்கள். இன்னொன்று, பெரிய அடையாளங்களை அற்புதங்களை செய்வார்கள். ஏதோ சின்ன சின்ன சித்து வேலைகளை அல்ல, பெரிய அடையாளங்களை பெரிய அற்புதங்களை அவர்கள் செய்வார்கள். அதனாலதான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்பக்கூடாது.
கண்ணை மூடிட்டு நம்பக்கூடாது. ஒருத்தர் அற்புத அடையாளம் செய்கிறாருன்றதுக்காக அவருக்குள்ள இருக்கிற ஆவி சரியா இருக்கு, அவருடைய உபதேசம் சரின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. வசனத்தை வச்சுதான் சோதிச்சு பார்க்கணும். நான் அற்புத அடையாளங்களை நம்புகிறவன், 100க்கு 100 நம்புகிறவன். என்னுடைய ஊழியத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் அற்புத அடையாளங்கள் நடப்பது உண்டு. ஆனா ஒருத்தர் அற்புத அடையாளம் பண்ணா எனக்கு அவரை முதல்ல பார்க்கறதுக்கு பயமா தான் இருக்கும். அவருக்குள்ள இருக்கிற ஆவி சரியா, அவருக்குள்ள அவருடைய உபதேசம் சரியான்னு சோதிச்சு பார்த்த பிறகுதான் எனக்கு நிம்மதி வரும். அதனால இதுலதான் அநேகர் விழுந்துடுறாங்க. அல்லது ஈர்ப்பு தன்மை அவர்களுக்குள்ள இருக்கும். சமீபத்துல ஒரு மாநிலத்துல ஒரு பெரிய ஆன்மீக கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நான் எத்தனை பேர் கூடினார்கள் என்கிற அந்த செய்தியை கேட்டபோது 2.5 லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க. அவர் அந்த ஆன்மீக குருன்னு தன்னை சொல்லிக் கொண்ட அந்த மனுஷன் காவியெல்லாம் ஒன்றும் போட்டுருல, அல்லது ஒரு குருவுக்குரிய ஒரு ஆன்மீக போதகருக்குரிய எந்த உடையும் அவர் போடலை. அவர் கோட்டு சூட்டு கூட போடுவாராம். கிறிஸ்தவர் கிடையாது. கோட்டு சூட்டு போடுவாரா, இல்லைன்னா பைஜாமா குர்தா போடுவார். கல்யாணம் ஆனவர், மனைவியோடு இருக்கிறவர், பக்கத்துல மனைவியையும் உட்கார வச்சுக்கிட்டு தான் அவர் போதனை பண்றாரு. 2.5 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. 2.5 லட்சம்ன்றது ரொம்ப பெரிய கூட்டம். ஏனென்று சொன்னால் இப்போ யூடியூப் யுகம், ஃபேஸ்புக் யுகம், எல்லாத்தையும் ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, கேபிள் டிவியில் பார்த்துடுறாங்க. அதனால நேரில் போறதுக்கு ரொம்ப கொஞ்சம் பேர் தான் நேரில் போறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில 2.5 லட்சம் பேர் போயிருக்காங்க. 80,000 பேர் தான் வருவாங்க என்று 80,000 பேருக்கு தான் இடம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. 3 மடங்குக்கு மேல மக்கள் 2.5 லட்சம் பேர் போய் எப்படி அந்த நெரிசல் ஏற்பட்டது என்றால், அந்த சாமியாருடைய காரு டயருக்கு கீழே இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில பூசுறதுக்காக போட்டி போட்டு போன போதுதான் நெரிசலிலே சிக்கி அநேகர் இறந்திருக்கிறார்கள். சோகமான ஒரு சம்பவம். இதுல நான் என்ன உங்களுக்கு சொல்ல, அந்த ஈர்ப்பு சக்தியை பாருங்க. ஒரு ஈர்ப்பு சக்தி, 2.5 லட்சம் பேர் கூடியிருக்காங்க.
அவருடைய கார் டயருக்கு கீழே இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில பூச போட்டி போட்டிருக்காங்க. ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு ஈர்ப்பு தன்மை, ஒரு வசீகரம் இந்த கள்ள கிறிஸ்துகளிடத்துல, கள்ள போதகர்களிடத்துல இருக்கும். இன்னொன்று அடையாளங்கள், அற்புதங்கள். ஆகவே ஒரு நபர் உங்களை ஈர்க்கிறார் என்றால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த நபருக்குள்ள இருக்கிற ஆவி சரியா இருக்கா, அவருடைய உபதேசம் சரியா இருக்கான்னு முதல்ல கவனமா பார்க்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு நபர் அற்புத அடையாளங்களை செய்கிறார் என்றால் எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஒரு பழைய கணக்கெடுப்பு தான், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்கிற 4000 பேர் இந்த உலகத்தில் வாழ்வதாக ஒரு பழைய கணக்கெடுப்பு. ஒரு வேளை இந்த கணக்கு எடுத்து ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ கூடுதலாயிருக்கும். இப்போ கடவுள் எண்ணிக்கை கூடியிருக்கலாம். தன்னை கடவுள் என்று பகிரங்கமாய் சொல்லக்கூடிய அவர்களை கடவுள் என்று நம்பி ஒரு கூட்டம் பின்னால் போகக்கூடிய நிலையில 4000 பேர் இருப்பதாக 30 வருஷத்துக்கு முன்னால் எடுத்த கணக்கெடுப்பு சொல்கிறது. அதனால இந்த வஞ்சகம் பெருகி போகும், ஆவிக்குரிய ஏமாத்து பெருகி போகும். அதனால அநேகர் ஏமாத்துவார்கள், அநேகர் ஏமாறுவார்கள். இதுதான் அடையாளம். ஜாக்கிரதை. ஆமென்.